எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரி வார பதிகத்தோட கடைசி பதிகமாக, அதாவது சனிக்கிழமை சொல்லக்கூடிய பாடலை பார்க்கலாம். மனக்கவலைக்கிங்கிடமில்லை, தாழ்வில்லை, வாட்டமில்லை, இனி கிரகங்கள் கொடும் பார்வையில்லை, இடருமில்லை, எனக்கு இறங்கி என் பாடலை ஏற்றாய், பேரின்பம் ஈந்தாய், சனிக்கிழமைக்கண் வருவாய் வசங்கரி சங்கரியே. இதுதான் சனிக்கிழமை அன்று சொல்ல வேண்டிய ஒரு பாடல். நல்ல பாடல் வரிகள் இது. இன்ஃபேக்ட் வந்து இந்த 7 நாள்லையுமே இந்த பாடல் வரிகள், சனிக்கிழமைக்கு உள்ள இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சமான வரிகள். எப்போதும் நான் இதை சொல்லிகிட்டே இருப்பேன். அகிலாண்டேஸ்வரி வார பதிகத்தில் உள்ள 7 நாளுக்கும் உரிய 7 பாடல்களை நம்ம இந்த 7 நாள்களாக பார்த்துன்னு வந்தோம். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இதை தினசரி உபயோகப்படுத்துங்கோ, சொல்லுங்கோ, பாராயணம் பண்ணுங்கோ. நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். எப்போதுமே சான்ஸ்கிரிட் ஸ்லோகங்களை விட நம்ம தாய்மொழியில் படிக்கும்போது அதுக்கு ஒரு தனி வைப்ரேஷன் உண்டு. அந்த வகையில் இந்த ஸ்லோகம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வரிசை, இந்த சீரீஸ் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.